அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேதத்தையுடையவர்களே, உங்கள் மார்க்கத்தில் நீங்கள் அளவு கடந்து சென்று விடாதீர்கள். மேலும் அல்லாஹுவைப் பற்றி உண்மையைத் தவிர வேறெதுவும் கூறாதீர்கள். நிச்சயமாக மரு மரியமுடைய மகன் ஈசா மசீஹ் அல்லாஹ்வுடைய ஒரு தூதர்தான். அவனுடைய மகன் அல்ல. அவனுடைய குன் என்ற வாக்கால் பிறந்தவராகவும் இருக்கிறார். அல்லாஹ் தன் வாக்கை மரியமுக்கு அளித்தான். மற்ற ஆத்மாக்களைப் போன்று அவரும் அவனால் படைக்கப்பட்ட ஓர் ஆத்மாவே. ஆகவே அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். கடவுள்கள் மூவர் என்றும் கூறாதீர்கள். இவ்வாறு கூறுவதை விட்டுவிடுங்கள். அது உங்களுக்குத்தான் மிக நன்று. ஏனென்றால் அல்லாஹ் ஒருவன்தான் வணக்கத்துக்குரியவன். அவன் சந்ததிகளை விட்டும் மிக பரிசுத்தமானவன். வானங்கள் பூமியில் இருப்பவை அனைத்தும் அவனுக்கு உரியவையே. உங்கள் அனைவரையும் பாதுகாக்க அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். ஈசா அவசியமில்லை. ஈசாவும் சிறப்பு வாய்ந்த வானவர்களும் அல்லாஹுவுக்கு அடிமையாய் இருப்பதை பற்றி குறைவாக கருத மாட்டார்கள். எவர்கள் கர்வம் கொண்டு அல்லாஹுக்கு அடிமையாயிருப்பதை குறைவாக காண்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் மறுமையில் அவன் தன்னிடமே கொண்டு வர செய்வான். ஆகவே எவர்கள் உண்மையாகவே நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களுடைய கூலிகளை அவன் அவர்களுக்கு முழுமையாக அளித்து தன் அருளால் மேன்மேலும் அவர்களுக்கு அதிகப்படுத்துவான். எவர்கள் கர்வம் கொண்டு அல்லாஹுக்கு அடிமையாயிருப்பதை குறைவாக காண்கிறார்களோ அவர்களை துன்புறுத்தும் வேதனையை கொண்டு வேதனை செய்வான். அல்லாஹுவை தவிர தங்களுக்கு துணை புரிபவர்களையும் உதவி புரிபவர்களையும் அங்கு அவர்கள் காண மாட்டார்கள். மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து போதுமான அத்தாட்சியாளர் நிச்சயமாக உங்களிடம் வந்துவிட்டார். அவருடன் மிக தெளிவான வேதம் வேதம் என்னும் ஒளியை நாம் உங்களுக்கு இறக்கியிருக்கிறோம். ஆகவே எவர்கள் அல்லாஹுவை உண்மையாகவே நம்பிக்கை கொண்டு அந்த வேதத்தை பலமாக பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களை அவன் தன் அன்பிலும் அருளிலும் செலுத்தி விடுகிறான். தன்னிடம் வருவதற்குரிய நேரான வழியிலும் அவர்களை செலுத்துகிறான். நபியே, கலாலா பற்றிய, அதாவது தந்தை, பாட்டன், பிள்ளை, பேரன் ஆகிய வாரிசுகளை இல்லாத பொருளைப் பற்றிய மார்க்க கட்டளையை அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். நீர் கூறுவீராக, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். சந்ததியில்லாத ஒரு மனிதன் இறந்து அவனுக்கு ஒரே ஒரு சகோதரி மட்டும் இருந்தால் அவளுக்கு அவன் விட்டு சென்ற சொத்தில் பாதி கிடைக்கும்.
இதற்கு மாறாக ஒரு பெண் இறந்து அவளுக்கு சந்ததி இல்லாமல் இருந்து ஒரே ஒரு சகோதரன் மட்டும் இருந்தால் அவள் விட்டு சென்ற அனைத்தையும் அவன் அடைவாள். ஆணின்றி இரு பெண்கள் மட்டும் இருந்தால் அவள் விட்டு சென்றதில் மூன்றில் இரு பாகத்தை இவ்விருவரும் அடைவார்கள். மேலும் ஆணும் பெண்ணும் ஆக பலர் சகோதரர்களாயிருந்தால் இறந்தவர் விட்டு சென்றதில் ஆணுக்கு பெண்ணுக்கிருப்பதைப் போல இரண்டு பங்கு உண்டு. அதாவது பெண்ணுக்கு ஒரு பங்கும் ஆணுக்கு இரு பங்குகளும் கிடைக்கும். நீங்கள் வழி தவறாமல் இருப்பதற்காக இவற்றை அல்லாஹ் உங்களுக்கு இவ்வாறு தெளிவாக விவரிக்கிறான். அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவனாவான்.